கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷத்தில் ரீச் ஆகக்கூடிய ஒரு இடம் தான்.
இன்னொன்று தண்ணி பார்த்தீங்கன்னா முப்பது அடியிலே தண்ணி இருக்குது, அது குடிக்கிற தண்ணியாக இருக்கும் சார். இன்னொன்று ரெண்டு விஷயம் நான் பேசிக்கிறேன். ஒன்று, இந்த இந்த இடம் ஏன் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, எதுக்காக நான் இவ்வளோ பேசுகிறேன்னா, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரீச்சபிள் டிஸ்டன்ஸில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
இதெல்லாம் பத்து வருஷம்லாம் ஆகாது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் கட கட கடன்னு டெவலப் ஆகிடும். ஏன்னா கிளம்ப கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு டெவலப் ஆக டெவலப் ஆக அடுத்தது டெவலப் ஆகிறது land மட்டும்தான்.
சரௌண்டிங். ஆ ஆ ஆ
அது ஒரு மூணு விஷயத்துக்காக வாங்குவாங்க. ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்னொன்று உடனே வீடு கட்டிட்டு வர மாதிரி இருக்கணும், இன்னொன்று ரீசேல். ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் ஏற்படுத்தி கொடுக்கும்.
Hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது chennaiயில் land வாங்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். தமிழ் பாட்டே வந்திருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷத்தில் ரீச் ஆகக்கூடிய ஒரு இடம் தான். ஓகேங்களா? ஸோ பொதுவாக ஒரு விஷயத்தை முன்கூட்டியே சொல்லிடுறேன். அதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டு இப்போ கோடம்பாக்கம் இருந்துச்சு, அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வாங்குறதுல இப்போ எவ்வளோ சிரமமாக இருக்குது. அதே இந்த இடத்துல land வேல்யூ பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஏறிடும். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இடைப்பட்ட கேப்பில் நம்ம வந்து சேரக்கூடிய ஒரு land கிட்ட தான் இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இது ஒரு ஃப்யூச்சரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சினாலும் இது ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோ கூட இருக்கும் போது. ஸோ அந்த மாதிரி என்ன இடம், என்ன பண்ணுறாங்க, என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் கொடுக்குறாங்க, ப்ரைஸ் ரேஞ்ச் எப்படி வருதுன்றது பொதுவாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
சார் வணக்கம் சார், என் பேர் சாய்ராம், நான் அதித்தி ஹவுசிங்கில் சீனியர் மேனேஜராக இருக்கேன். ஆக்சுவலாக இந்த லேஅவுட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா கூடுவாஞ்சேரியிலேருந்து ஒரு டென் டு ஃபைவ் மினிட்ஸில் அஸ்னாபுரம் அப்படின்ற இடத்துல அடம அமைஞ்சிருக்கு. இது வந்து on road best price plot. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இங்கே இருக்குது. ஸோ இங்கே என்ன அம்யூனிட்டிஸ் கொடுக்குறோன்னா பிளாக் டாப் ரோடு கொடுக்குறோம், அதுக்கப்புறமா வந்து அவென்யூ ட்ரீஸ் கொடுக்குறோம், எலக்ட்ரிக் லைட் ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டோம், fully gated community. So land sizes பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. ஸோ முப்பது அடி ரோட்டில் இருக்குது. நீங்கள் என்ன ஃபேஸிங் கேட்டாலும் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கும் ஈஸ்ட் ஃபேஸிங், சவுத் ஃபேஸிங் எது வேணால் இருக்குது. நம்மக்கிட்ட land மட்டும் நம்ம விற்கல, வீடும் கட்டி கொடுக்குறோம். ஸோ ஒரு மாடல் ஹவுஸ் நீங்கள் பார்க்கலாம். நம்மக்கிட்ட land வாங்கினவங்க அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நான் வீடு கட்டிக்கிறேன்னு சொன்னதுனால நம்ம அவங்களுக்கு கட்டி கொடுக்குறோம். இது நீங்கள் லைவாக பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து ஆல்ரெடி இன்னொருத்தர் பூமி பூஜைலாம் போட்டிருக்காங்க. இன்னும் அஞ்சு பேர் வந்து லோன்லாம் முடிஞ்சு அவங்க வீடு கட்டுறதுக்கு இப்போ ரெடியாக இருக்காங்க. ஸோ இங்கே land வாங்குறதுனால என்ன உங்களுக்கு யூஸ் அப்படின்னா, ஃப்யூச்சரில் நல்ல டெவலப்மெண்ட்டாக ஒரு இடம் வாங்கணுன்னா அதித்தி ஹவுசிங்கில் வாங்க, நல்ல இடமா வாங்கிட்டு போங்க. நான் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, ஸோ ஃபார்ட்டி ஏக்கர்ஸில் இருக்குது. இங்கே கூடுவாஞ்சேரியில் ஆன் ரோடில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டு நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து லேண்டு பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம், வீடு வேணும்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோம். இவ்வளோ பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு பிளாட்டு வாங்குறதுன்றது ஒரு உங்களோட ட்ரீம் பிளாட்டை நீங்கள் வந்து இஷ்டப்பட்டு வாங்கலாம். இன்னொன்று, ஒரு பிளாட்டை வந்து வா எதுக்காக வாங்குவாங்கன்னா ஒரு மூணு விஷயத்துக்காக வாங்குவாங்க. ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்னொன்று உடனே வீடு கட்டிட்டு வர மாதிரி இருக்கணும், இன்னொன்று ரீசேல். நம்ம வந்து லேஅவுட்டு பெரிய லேஅவுட்டுன்றனால பின்னாடி பின்னாடி நான் டெவலப் பண்ணும்போது இங்கே வாங்குறவங்க ஃப்யூச்சரில் ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து அவங்க விற்கிறாங்க அப்படின்னும்போது ரீசேல் வந்து இதுக்காக அவங்க அலைய தேவையில்லை, பின்னாடி இருக்கிறவங்களே ஈஸியாக வாங்கிக்கலாம். இன்னொன்று, இங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஜஸ்ட்டு ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். இங்கேருந்து ஓஎம்ஆர் கனெக்டிவிட்டி இருக்குது, அது ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். இங்கேருந்து அங்கேருந்து ஈஸியாக இருக்குது, ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். ஸோ இது ஒரு ப்ரிடாமினண்ட்டாக ஒரு நம்ம என்ன அடுத்த ஜிஎஸ்டின்னே இதை சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல தான் அதித்தி ஹவுசிங் ஒரு லேஅவுட்டை போட்டிருக்கு. ஸோ நல்லபடியாக நல்ல பிளாட்டை வாங்குங்க, உங்கள் ஃப்யூச்சருக்காக தான் நாங்கள் விற்கிறோம். ஸோ அதித்தி ஹவுசிங்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நாங்கள் பிளாட்டை விற்கல ஃப்யூச்சரை தான் விற்கிறோன்ட்டு. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டபுளுக்கு மேலே தான் இருக்கும். சாதாரணமாக ஒருத்தவங்க பிளாட்டு வாங்குறாங்க அப்படின்னா அவங்க எதுக்காக வாங்குவாங்க அப்படின்னா பக்கத்தில் நம்மளுக்கு வந்து ஸ்கூல்ஸு காலேஜஸ்லாம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க, இன்னொன்று டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க, தண்ணி இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ இங்கே ஸ்கூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா எஸ் எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, ஸ்ரீமா வித்யாலயா இருக்குது, சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நல்ல ஸ்கூலுங்க. அதுக்கப்புறமா காலேஜுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே Apollo's arts and science call college இருக்குது, சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இங்கேருந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே போகிற மாதிரி இருக்குது. இன்னொன்று தண்ணி பார்த்தீங்கன்னா முப்பது அடியிலே தண்ணி இருக்குது, அது குடிக்கிற தண்ணியாக இருக்கும். எல்லா இடத்துலையும் போர் போட்டால் தண்ணி வரும் தான், ஆனால் அது குடிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இங்கே முப்பது அடியிலே தண்ணி வரும். இது இங்கே வீடு கட்டியிருக்கவர் போர் போட்டிருக்காரு, அவர் இந்த தண்ணி தான் குடிக்கிறாரு, இந்த தண்ணி தான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லைவ் எக்ஸாம்பிள். நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு பிளாட்டு போடுறோன்னா அந்த பிளாட் வந்து உடனே வீடு கட்டுற மாதிரி ஒரு ஃபிசிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு நல்லாயிருக்கும். நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல லே அவுட்டை போட்டுட்டு அது வீடு கட்டுறதுக்கே முடியாமல் இருந்தால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ஐடியல் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். ஆனால் அதித்தி ஹவுசிங்கில் நாங்கள் போகிற எந்த லே அவுட்டுமே அந்த மாதிரி இல்லை. ஆல்ரெடி நிறைய லே அவுட்டு போட்டிருக்கோம். நம்ம ஆயிரரூபா ஆயிரத்தி இரநூறுவா போட்ட லே அவுட்டுலாம் இன்றைக்கி மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்ருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இதுவும். இன்னொன்று, நம்ம வந்து பெரிய பெரிய போர்ட்ஸ் எல்லாம் வச்சு இதெல்லாம் விற்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நிறைய லேஅவுட்ஸ்லாம் போட்டதுனால அதில் இருக்கிற ஃபீட்பேக் கிளைண்ட்ஸு இங்கே வந்து தான் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம போடுற லே அவுட் எல்லாமே கிளைண்ட்டு கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல போட்டு கொடுங்க, எங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ் காலேஜ்லாம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி போட்டு கொடுங்க, அந்த மாதிரி கேட்கறதுனால மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்து இது வந்து விற்கிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் that விற்கிது. நம்ம பெருசாக மார்க்கெட்டிங்லாம் பண்ணி விற்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஸோ மறுபடியும் நான் சொல்கிறது தான், அதித்தி ஹவுசிங் வந்து பிளாட்டை விற்கல, உங்களை ஃப்யூச்சரை உங்களை உங்களுடைய ஃப்யூச்சரை பிளாட் நம்ம வந்து பிளாட்டாக விற்கிறோம், அவ்வளோதான்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு சார் சொன்னதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு ஒரு மாண்டேஜை ஆட் பண்ணியிருப்பேன், எல்லாம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்றது. சார், இப்போது இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் சார்?
நல்ல கேள்வி. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அது சாதாரண மணி இல்லை, இது வந்து ஒரு ஹார்ட் ஏர்ன் மணி.
ஆமாம்.
பல வருஷமாக வந்து சேர்த்து வச்சு ஒரு இடத்துல வந்து வாங்கணும்னு இருப்பாங்க.
ம்
ஸோ அதித்தி ஹவுசிங் வந்து அதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுது.
கண்டிப்பாக.
ஏன்னா இது இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா நெல்லிக்குப்பம் திருப்பூர் ரோட்டில் ஆன் ரோடில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
அதுவும் இல்லாமல் நம்ம மாதிரி ப்ராஜெக்ட் நிறைய இருக்குது தான், சரிங்களா? ஆனால் நம்ம ரேட் யாராவது கொடுக்குறாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களால கொடுக்க முடியாது. ஏன்னா அதித்தி ஹவுசிங்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குது.
ஓகே
அதனால் நம்ம ரேட்டு கொஞ்சம் கம்மியாக வாங்குகிறோம், ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறோம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நிறைய லாபம் வைப்பாங்க, நெகோசியேஷன் பேரில் நிறைய குறைச்சி கொடுப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் பண்ணுறதில்ல, நம்ம கொடுக்கறதே நெகோசியேஷன் ரேட்டில் தான்.
ம் ம் ம்
இன்னொன்று அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இங்கே வந்து மூணு விதமாக வருவாங்க. ஒன்று, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு டபுள் ஆகணும்.
ம் ம்
இன்னொன்று, நம்ம வீடு கட்டினா உடனே வீடு கட்டணும். இன்னொன்று அந்த ரீசேல் ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்துட்டு resale இருக்குது இல்லையா?
correct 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 correct.
So நம்ம இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நாற்பது ஏக்கர் ப்ராஜெக்ட். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ண முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம முடிச்சிடும் ஃபேஸ் ஒன்னு, இப்போ ஃபேஸ் டூ, இதுக்கப்புறமா முன்ன பின்னாடி பின்னாடி போயிட்டே இருக்கும்.
Okay.
அப்படின்னா அந்த பின்னாடி வாங்குறவங்க முன்னாடி ஏதாவது பிளாட் இருக்கா அப்படின்னு ஃப்யூச்சரில் வருவாங்க, ஒரு நாலஞ்சு வருஷம் வச்சு. அப்போ அது ரீசேலாக மாறும். இப்போ இங்கே இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு அந்த ரீசேல் வேணும் இல்லையா, ஆப்பர்ச்சுனிட்டி ஆட்டோமேட்டிக்காக இங்கே வரும்.
Value. ம்
இதுக்காக அவங்க வந்து ஒரு வெப் போர்ட்டல்ஸோ ஒரு புரோக்கரோ தேடவே தேவையில்லை. ஒரு போர்டு ஃபார் சேல் போட்டாலுமே அடுத்தது விற்றுரும்.
போட்டால் போதும்.
அதுதான் அதித்தி ஹவுசிங்கோட ஸ்பெஷாலிட்டி.
ரைட்டு. ஏன்னா ஃப்ரண்ட்லேருந்து இருக்கும்போது நம்ம ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நினைக்கலாம் இப்போ இன்றைக்கி விட்டு முன்னாடி ஒரு ஆறு மாதம் கழித்து வாங்கிக்கலாமே, ஒரு வருஷம் கழித்து வாங்கிக்கலாமேன்ட்டு. ஆனால் பேக் டு பேக் புக் ஆகக்கூடிய ஒரு விஷயம் இது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக யோசிக்காதீங்க, நேரில் வந்துடுங்க. ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணாலுமே கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன் சார். இன்கேஸ் ஒரு பேப்பர் ஒர்க்கு நம்ம அந்த மாதிரி போகும்போது அதெல்லாம் நீங்களே பார்த்து கொடுத்துருவீங்களா?
சார் இன்னொன்று ரெண்டு விஷயம் நான் பேசிக்கிறேன். ஒன்று, இந்த இந்த இடம் ஏன் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, எதுக்காக நான் இவ்வளோ பேசுகிறேன்னா, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரீச்சபிள் டிஸ்டன்ஸில் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இதை வந்து ஆல்ரெடி நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
ம் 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 ம்
கோயம்பேடுன்னு ஒரு ஒன்று இல்லை, கோயம்பேடு வந்த பிறகு அந்த ஏரியா எப்படி பூமாச்சு அப்படின்றது எல்லாருக்குமே இல்லாத ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இன்றைக்கி நம்ம இடம் வாங்கினா வாங்க முடியாது.
எப்படி? ஆ ஆ right right right.
ஸோ இன்றைக்கி கரெக்டான இடத்துல இருக்கும். இன்னொன்று பெஸ்ட்டு ப்ரைஸில் கம்மியான ப்ரைஸில் கொடுக்குற அதித்தி ஹவுசிங்கில் இருக்கும். ஸோ அப்போது இன்றைக்கி வாங்குகிற இன்வெஸ்டர்ஸு இன்றைக்கி வாங்கினாங்கன்னா இதெல்லாம் பத்து வருஷம்லாம் ஆகாது, ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் கட கட கடன்னு டெவலப் ஆகிடும். ஏன்னா கிளம்ப கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு டெவலப் ஆக டெவலப் ஆக அடுத்தது டெவலப் ஆகிறது land மட்டும்தான், அதோட சரௌண்டிங் தான்.
Surrounding. Ah ah ah
ஸோ கரெக்டான இடத்துல ஆன் ரோட்டில் போட்டிருக்கோம்.
okay.
இதுதான் மெயினே. சார் லேண்டு கிடைக்கும் சார், ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும், ஐநூறுரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த லேண்டில் போட்ட பணம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இங்கே போடுற பணம் டெய்லி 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 வளர்ந்துட்டு இருக்கும். அதுதான் அதித்தி ஹவுசிங் ஸ்பெஷாலிட்டி.
ம் ம் ம்
நம்ம போடுற பிளாட்ஸ் எல்லாமே வந்து ரோடு அக்சசபிலிட்டி இருக்கிற இடத்துல போடுவோம். ஸ்கூல்ஸ் இருக்கும், காலேஜஸ் இருக்கும், பெட்ரோல் இருக்கும், சூப்பர் மார்க்கெட் இருக்கும், கடை இருக்கும், எல்லாமே பக்கத்தில் இருக்கும். ஸோ அதுதான் மறுபடியும் நான் சொல்கிறது, அதித்தி ஹவுசிங் பிளாட்டை விற்கலை, ஃப்யூச்சர் விற்கிது.
ஓகே ஓகே. கரெக்ட். ஃப்யூச்சரில் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா இது ஒரு பெஸ்ட்டான ஏரியா. ஏன்னா வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு மெயின் இங்கே ஆகு ஆயிற்று ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
பக்கத்தில் இன்னும் ரெண்டு வருஷம் போகும்போது கிடைக்கிறது கஷ்டம். இப்போயே யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க, யோசிச்சுக்குங்க. கான்டாக்ட் நம்பர் பிரதர் இது கீழே கொடுத்துறேன், கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சந்திக்கிறேன். Bye bye.